ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளநியை வச்சு சூப்பரான ஒரு ஜெல்லி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு இளநீ எடுத்திருக்கேன். இதை உடச்சிட்டு அரிப்பு வச்சு தண்ணியெல்லாம் இருத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 10 கிராம் அளவுக்கு கடல் பாசி என்கிட்ட இருந்துச்சு. நான் 5 கிராம் அளவுக்கு தான் இதுக்கு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கடல் பாசி கரைஞ்சதுக்கு அப்புறமா 50 கிராம் அளவுக்கு சீனி போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு கூடுதல் வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இது கூடவே எடுத்து வச்சிருந்த இளநியும் ஊற்றிடலாம். 1 கப் அளவுக்கு இளநீ இருந்துச்சு, அதை ஊற்றியாச்சு. இளநீ நல்லா தளதளன்னு கொதிக்க வேணாங்க, ஹீட்டானா மட்டும் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் இதை ஊற்றிக்கிறேன். ஊற்றி இளநீல உள்ள கருக்கெல்லாம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே இதுக்கு மேலே போட்டு விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட வேண்டியதாங்க, ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். ஒரு 1 ஹவர் நான் கழித்து இதை எடுத்தேங்க. சூப்பராக ஜெல்லி ரெடி ஆகிருந்துச்சு. ஜெல்லினாலே பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதையும் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது சூப்பருங்க. சரி, இப்போ இதை கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துட வேண்டியதாங்க. நாங்கள் எதிர்பார்த்ததை விட சூப்பராக வந்துருச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.